மிகவும் பிரியமானவர்களே அன்பின் ஆண்டவரும் அருமை ரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே இந்த ஜூலை ரெண்டாயிரத்தி நான்கு முதலாம் நாளிலே இந்த நடியிரவு ஜபத்திலே கலந்து கொண்டிருக்கிற நீங்கள் நிச்சயமாக பாக்கியசாலிகளாயிருப்பீர்கள் பாருங்கள் இந்த புதிய மாதத்தை புதிய ஆசீர்வாதங்கள் தொடங்குவதற்கான ஒரு அற்புதமான நடியிரவு ஜெபத்தை

நிமிடமும் நாம் நினைக்கும் போதெல்லாம் தேவனோடு உறவான முடியும் தொழுது கொள்ளுகிற காலம் என்பதை உபதிரவங்கள் துயரங்களும் உங்களை சூழ்ந்திருந்தாலும் சரி உடனடியாக எந்த இல்லாமல் வித டைம் புக்கிங் இல்லாமல் எந்த நேரம் காலம் இல்லாமல் காலம் இல்லாமல் எப்பொழுதும் எல்லா நேரங்களிலும்

இருந்தாலும் சரி ஐயா தாங்கவே முடியாத உபத்திரவங்களும் துன்பங்களும் உங்களை சூழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி நிச்சயமாய் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் நான் உங்களுக்கு இழைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னவரை உங்கள் வார்த்தைகளின் மூலமாக ஐயா உங்கள் ஜெபத்தின் மூலமாக விசேஷமாய் நீங்கள் ஊக்கமாய் உண்மையாய் தேடுகிற இருதயத்தோடு எந்த தொந்தரவும் இல்லாத இரவு வேலைகளிலே அதிகாலை நடு இரவு வேலைகளிலே தேவனை தேடு தேடும் உங்கள் முக்கமான உண்மையான ஜபம் நிச்சயமாய் அவரை கண்டடைய செய்யும் அன்பு தேவ பிள்ளைகளை நிச்சயமாய் நீங்கள் வருத்தப்பட்டு சுமக்கிற எல்லா பாரங்களும் மாறி போகும்படியாய் நீங்கள் அவரிடத்தில் வருவதற்கு அவருடைய கிருபாசனத் தண்டையிலே நீங்கள் தைரியமாய் வந்து சேருவதற்கு உங்களுக்கு ஒரு சலாக்கியத்தை தருகிறது இந்த ஜபம் ஜம் உங்களுக்கு எப்பொழுதும் எல்லா நேரங்களிலும் தேவனோடு உறவான பதிலை பெற்றுக் கொள்ள தொழுது ஒரு அற்புதமான சந்தர்ப்பம் வாய்ப்பு இந்த உலகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு ஜபம் என்பதை மறந்து விடாதீர்கள் இதை போன்று ஒரு ஆசிர்வாதம் இந்த உலகத்திற்கு இல்லை அருமையான தேவ பிள்ளைகளே ஐயா இந்த ஜபத்திலே இருக்கிற வல்லமையை சாதாரணமாக இடை போட்டுக்கொள்ள விடக் கூடாது அருமையான தேவ பிள்ளைகளை ஜபவேளையிலே தேவ சமூகத்தில் அல்லது அவரை ஆராதிக்கிற அவரை துதிப்பதற்காய் அவரோடு உங்கள் கருத்துக்களை கொள்வதற்காய் அவருடைய நீங்கள் அறிந்து கொள்வதற்காய் தேவ சமூகத்திலே வருகிற அற்புதமான i

விண்ணப்பங்களுக்கும் திறந்தே இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது அப்படியாய் நீங்கள் அவரோடு பேச முடியும் பதிலை பெற்றுக் கொள்ள முடியும் காரியங்கள் எல்லாம் மாறுதலாய் முடியும் அருமையான தேவ பிள்ளைகளை ஆதலினால் தான் பிலிப்பியர் நான்கு ஆறு ஏழிலே அப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாமல் நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் என்ன நடந்தாலும் சரி அருமையான தேவ பிள்ளைகளை உங்க குடும்பத்துல உங்க வாழ்க்கையில உங்க சொந்த ஜீவிதத்துல என்ன நடந்தாலும் சரி கவலைப்படாதிருங்கள் அய்யா காரியங்கள் எல்லாம் தாறுமாறாய் கொண்டிருக்கிறது பயப்படாதிருங்கள் ஐயா என் கடனும் கஷ்டமும் என்னை அழித்து விடுவது போல் ஓ சீறி வருகிற காற்றை போல ஓங்கி வீசி ஓ அந்த அந்த படகை ஓங்கி அடிச்சு அலைகளை போல சிதறி சீறி வருகிற போன்று என் கஷ்டமும் என் வேதனைகளும் வந்து கொண்டிருக்கிறது என்று நீங்கள் சொல்லலாம் காணப்பட்டாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி அவரை நீங்கள் கேட்டுக்கொள்ளும் பொழுது அவரை அணுகும் பொழுது அவரை எழுப்பும் பொழுது அருமையான தேவ பிள்ளைகளை அவர் உடனடியாக எழுந்து காற்றையும் கடலையும் அன்று பார்த்து காற்றை அந்த சூறாவளி காற்றை அதட்டினார் என்றும் கடலை பார்த்து இறையாதிரு அமைதலாயிரு சத்தமிட்ட அந்த சர்வ வல்லமை உள்ள கடவுள் உன் வாழ்க்கையிலே எழும்பி இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் அது எதுவாக இருந்தாலும் யார் மூலமாக யார் மீது வந்திருந்தாலும் சரி எல்லாவற்றையும் பார்த்து அவர் கட்டளையிட முடியும் இறையாதே இந்த வார்த்தைகள் இப்பொழுதே உங்கள் வாழ்க்கையில் பலிக்கும் ஜபவேளையிலே வந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே இந்த வார்த்தைகள் நிச்சயமா இப்பொழுதே உங்களுக்கு முன்பாக என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி அன்பின் ஆண்டவரும் அருமை ரட்சகரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பிள்ளைகளை துன்பப்படுத்துகிற உபத்திரப்படுத்துகிற வேதனைப்படுத்துகிற வருத்தப்பட்ட ஒரு சேரன் என்று அன்பின் பாதப்படியிலே வைக்கிறோம் இனி நாங்கள் கவலைப்படுவதில்லை நாங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படுவதில்லை எல்லாவற்றையும் நாங்கள் ஸ்தோத்திரத்தோட கூடிய விண்ணப்பத்தோடும் வேண்டுதலோடும் தேவனுக்கு தெரியப்படுத்துகிறோம் இப்பொழுதே அன்பு சகோதர சகோதரிகளை எங்கள் புத்திக்கு எட்டாத நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமான ஒரு சந்தோஷமும் சமாதானமும் உங்கள் இருதயங்களை வேண்டிக் கொள்ளும்படியாய் சூழ்ந்து கொள்ளும்படியாய் நிரப்ப நாமத்தினாலே எல்லா பாதாள கண்ணிகளும் கட்டுகளும் கொண்டு வந்த எல்லா விதமான தந்திரங்களும் சூனியங்களும் இப்பொழுதே இயேசுவின் அதனை நாள் தான் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்க

அநேக நாட்களாய் பெற்றுக்கொள்ள முடியாத அநேக நாட்களாய் எங்கள் வாழ்க்கையில வந்து சேர முடியாத எல்லா ஆசீர்வாதங்களும்

செய்ய செய்து கொண்டிருக்கிற பெரிய ஆச்சரியமான அதிசயமான காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி நீரே பெரியவர் மாறாதவர் எல்லா மகிமைக்கும் கனத்திற்கும் பார்த்தார் என்றே என்றே ஒரு மாற்றம் உண்டாகட்டும் இந்த பாதத்தின் ஆரம்ப காலத்திலே ஒரு நல்ல செய்தியுடைய பிள்ளைகளுக்காக கடந்து வரும்படியாய் ஆச்சரியமான அதிசயமான ஆசீர்வாதங்கள் கடந்து வரும்படியாய் ஜெபிக்கிறோம் எங்கோ இருந்து வர வேண்டிய வரன்கள் இவர்கள் பிள்ளைகளின் திருமணங்களுக்காக வந்து சேரும்படியாய் ஜிக்கிறோம் ஐயா குடும்ப வாழ்க்கையிலே பிரிவோடு காணப்படுகிற ஒரு பிள்ளைகளுடைய பிரிவுகள் இந்த நாளிலே ஒன்றாகட்டும் சுமூகமாகட்டும் ஒற்றுமை உண்டாகட்டும் நல்ல குடும்ப வாழ்க்கைகள் ஆரம்பமாகட்டும்

காரியம் நடக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே எங்கே இருந்து நல்ல செய்திகள் வரணுமோ எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து எந்த டேபிள்ல இருந்து எந்த அதிகாரியிடம் இருந்து ஆமேன் எந்த தேச

இருந்தாலும் சரி பேதுருவின் கையில் இருந்த கட்டுகள் எல்லாம் தன்னாலே கலந்து விழுந்தது போல இப்பொழுதே இவர்களை கட்டி இருக்கிற எல்லா பிரச்சனைகளின் கட்டுகளும் கடன் என்றும் கஷ்டங்கள் என்றும் நஷ்டம் என்றும் வேதனை என்றும் வியாதி கட்டப்பட்டிருக்கிற எல்லா கட்டுகளும் உடைந்து விழும்படியாய் ஜபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே Father the mighty holy name of Jesus ஓ இந்த பிள்ளைகள் உயர உயர பறந்து விடாதபடி இவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்காதபடி இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் சந்தோஷம்

போ் சர்வ வல்லமை நன்றி செலுத்துகிறோம் சுவாமி நீக்கி போடுகிறவராய் சர்வ வல்லமை உள்ள பிள்ளைகளுக்கு முன்பாக பின்னடைவு இருக்கிறதோ நீண்ட நெடு நாட்களாக நடக்காத சங்கிலிகள் அறுக்கப்படுகிற நிலைமை உண்டாகட்டும் இன்று ஒரு திறந்த வாசல் உண்டாகட்டும் இன்று ஒரு தொடக்கம் புதிய தொடக்கம் உண்டாகட்டும்

உலகத்திலே அற்புதங்கள் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே லார்ட் தி மைட்டி ஹோலி நேம் ஆஃப் ஜீசஸ் என் தேவனே நான் உன்னோடே கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்று சொன்னீங்களே சுவாமி

அத்தியாயம் தொடங்கும் கவலைகள் கஷ்டங்கள் துன்பங்கள் உபத்திரவங்கள் சஞ்சலங்கள் தவிப்புகள் எல்லாம் ஓடி போகும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானமும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சூழ்ந்து கொள்ளும் நீங்கள் மேன்மை அடைவீர்கள் அடைவீர்கள்